ஏங்க பாருங்க, நிலத்தண்ணி வேணுமா? நிலத்தண்ணி, உப்பு தண்ணி வேணுமா? பாருங்க, அதான் உப்பு தண்ணி. உப்பு தண்ணியில் குளிக்கலாம், உப்பு தண்ணியில் குளிக்கலாம், நிலத்தண்ணியில் குளிக்கலாம், நிலத்தண்ணியில் குளிக்கலாம். கடலூர் தென்பெண்ணை ஆற்று நிலைமை அது கொஞ்சம் பாருங்க அதிகாரிகளே, பாருங்க எந்த அளவுக்கு கிடக்குது ஆறு. ஆறையே காணோம், அந்தாண்ட கிடக்குது பாருங்க ஆறு ஊர் உள்ளார. இந்த மண் எல்லாத்தையும் அள்ளுறான்னு சொன்னாங்க, செய்தியில் பார்த்தேன். ஆனால் இன்னும் அள்ளவே இல்லை, அப்படியே தான் கிடக்கு ஊர் உள்ளார. இன்னும் அந்த அணை கட்டுறான்னு சொல்லிட்டு அணையை கட்டுறாங்க, ஆனால் இன்னும் அணை வேலை முடியல. ரெண்டு மாதத்துல மழை வந்துடும். ஆனால் அதிகாரிகளை வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. கலெக்டர் வந்து பார்த்தாரு, ஆனால் இதை அள்ள சொல்லி சொல்லியிருக்காரு, ஆர்டர் கொடுத்தாரு. ஆனால் இன்னும் அதை முழுமையாக செய்யவே இல்லை. அடுத்த வெள்ளமே வரப்போகுது. எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேதாரம் ஆகுது, வருஷம் வருஷம் பொருள்லாம் வீணாக போகுது. ஆனால் இந்த அதிகாரிங்க ஒரு அலட்சியமாக வேலை செய்கிறாங்க. ஒரு இப்போ மறுபடியும் ஊர் உள்ளார வெள்ளம் வந்ததுன்னா மறுபடியும் எல்லோரும் வீட்லேயும் பாருங்கள், தெரியுது பாருங்கள், எல்லா வீட்லேயும் வந்து தண்ணி பூந்து போகுது.
இந்த பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து விவசாயம் பண்ண இடம். கலெக்டர் வந்து பார்த்துட்டு இங்கெல்லாம் விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து ஆறு, ஆறில் இருக்கிற இடம் தான் இதெல்லாம். மணல் திட்டாயிடுச்சு. அதனால் இந்த இடத்துல காடாக இருந்த இடத்துல இப்போ மரத்தை கொஞ்சம் நஞ்சம் வெட்டியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த பனை மரம் தெரியுது பாருங்கள், இதுக்கு இன்னாண்ட தான் கடல் நேராக தெரியுது பாருங்க. இதுக்கு நேராக தான் கடல் போய் முகத்தாரத்துக்கிட்ட சேர்கிற இடம், கடல் தண்ணி போய் சேர்கிற இடம். கடல் தண்ணி போய் சேர்கிற இடத்துக்கிட்ட இந்த மாதிரி மணல் மேடு அதிகமாக மண் சேர்ந்ததால் தண்ணி போய் ஃபாஸ்ட்டாக சேர மாட்டுது கடலில். அதனால் இந்த நடு தெரியுது பாருங்கள், அந்தாண்ட பக்கமாக ஊருங்குள்ளார போய் சேருது. இந்த குண்டு உப்பலவாடி, தனலட்சுமி நகர், ச கடலூர் செக் போஸ்ட், செந்தாம நகர், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்ததுன்னா வெள்ளம் வந்தால் சேதாரம் அதிகமாகுது. குண்டு உப்பலவாடி பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆனால் ஆனால் மேடு வந்து ரொம்ப சேதாரமாகிடுச்சி. தெரியுது பாருங்க, அந்தாண்டெல்லாம் ஆறு ஊர் பக்கம் இருக்குது. இந்த பக்கம் திட்டு நிறையா மணல் தேங்கியிருக்கிறதால அதை அள்ளுறான்னு சொல்லியிருக்காங்க அதிகாரி. வேலை கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துகிட்ருக்கு. ரெண்டு மாதத்துல மழை வரும், கொஞ்சம் பார்த்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் சீக்கிரமாக. பாருங்க, இதுதான் கடல்கிட்ட தண்ணி போய் சேர்கிற இடத்துக்கிட்ட மரம் செடியெலாம் வளர்த்து போனதால் அடைஞ்சி போயிருக்கு ஆறு. அதனால தான் இது பாருங்கள் இவ்வளோ தூரம் தூர் அடைஞ்சி அண்ணாண்ட பக்கம்.